It's about சினிமாவில் இன்னும் இப்படி எல்லாம் நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, bigg boss season எயிட்டோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து தொடங்க போகுது. அதே மாதிரி சைடில் வந்து ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து அந்த பல்லக்கு வந்து ரெண்டு டீமுக்கானது, ராஜா டீமுக்கும் ராணி டீமுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ இப்போ அந்த ஒரு பல்லக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளியே வந்து வச்சிட்டு இருக்கும்போது பாய்ஸ் டீம், அதாவது ராஜா அணி வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கேர்ள்ஸ் டீம் வந்து அது கேட்கப்போ வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்துருந்தோம். இப்போ செகண்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பல்லக்கை வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க போல், ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்குது போல் ராஜா சைடு. இப்போ அதுக்கு வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து சரி இப்போ அந்த ஒரு பல்லக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பாய்ஸ் டீம் வந்து நீங்கள் மூணு பேரும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ராணி வந்து கட்டளையிடுறாங்க. Sachana வந்து இந்த மாதிரி யாரும் மன்னிப்பு கேட்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினும் வந்து கடுப்பாகி என்ன சும்மா எல்லாத்துக்கும் மன்னிப்பு மன்னிப்பு எல்லாத்துக்கும் உங்கள் காலில் விழுந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் சம கோவத்தோடு வந்து கத்துறது பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து Sachana வந்து பயங்கர கோவமாக வந்து சொல்கிறாங்க, இந்த மன்னிப்பு கேட்டு தான் நம்மளுக்கு அந்த ஒரு பல்லக்கு வேணும் அப்படின்னா அந்த பல்லக்கே நமக்கு தேவையில்லை, நான் அதில் உட்காரவும் மாட்டேன், இதுதான் என்னோடய முடிவு அப்படிங்கிற மாதிரி சாச்சம்மா தேவி வந்து பயங்கர கோவமாக வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து உட்கார்றதை வந்து பார்க்க முடியுது. என்ன பல்லக்கு கதை, இது எதனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத, எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத லைவ்ல வந்த உடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.